பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் வாலிகண்டபுரம் அருள்மிகு வாலாம்பிகை சமேத வாலீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவில் ராமாயணத்திற்கும் உட்பட்ட திருக்கோவில். இத்திருக்கோவிலிலே ராமாயணத்தில் உள்ள வாலி வந்து சிவ பூஜை பண்ணிய திருத்தலம். ராமாயணத்தில் உள்ள வாலி தான் வந்து இங்கே இந்த திருக்கோவிலில் இந்த சிவபெருமான சிவ பூஜை பண்ணி தன்னை போரில் யாரெல்லாம் எதிர்த்து வராங்களோ எதிர்த்து வரவங்களுடைய பாதி பலம் தனக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த சிவபெருமான்கிட்ட சிவ பூஜை பண்ணி அந்த வரத்தை வாங்கியிருக்கார். அந்த வரம் பெற்றனால தான் ராமபிரானே வாலியை மறைந்திருந்து தாக்கி வெற்றி பெற்றார். அந்த வரம் பெற்ற சிவாலயம் இது. இந்த வாலீஸ்வரர் வந்து எதிராளிகளின் தொல்லைகள்லாம் நிவர்த்தி ஆக்கக்கூடிய சுவாமியாக இருக்கார். நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும், நமக்கு கேஸ் சம்மந்தமாக பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, எதிராளிகள் இருக்காங்க, தொழில் சம்மந்தமாக பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இது மாதிரி எந்த சம்மந்தமான எதிராளிகளின் தொல்லைகள் இருந்ததுன்னா சுவாமி வந்து தரிசனம் பண்ணிட்டு போனோம்னா இந்த எதிராளிகளின் தொல்லைகள்லாம் நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம். சுவாமி சுயம்பு மூர்த்தி. இந்த கோவிலில் இருக்கிற சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. சுவாமி எப்போ உருவானார்னு தெரியாது. இத்திருக்கோவில் கட்டி 1100 ஆண்டுகள் ஆகுது. கிபி 910 முதலாம் பராந்தக சோழ மன்னனால் தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்பே கட்டப்பட்ட திருக்கோவில் இது. கிபி 910 இந்த திருக்கோவிலை கட்டியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் வந்து ரொம்ப விசேஷமான விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமான் வந்து பிள்ளையார்பட்டியில் கற்பக பிள்ளையார் மாதிரியே இருப்பார். விநாயகர் பெருமான் ரொம்ப விசேஷமான மூர்த்தி. அதை விட விசேஷமான மூர்த்தி யாருன்னா தண்டாயுத பாணி தான். இந்த திருக்கோவிலில் இருக்கிற தண்டாயுத பாணி மாதிரி வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த தண்டாயுத பாணி சுமார் ஒரு 7 அடி உயரத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் காவல் தெய்வமாக இருக்கார். எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு உயரமான மூர்த்தியாக இருக்கார். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தண்டாயுத பாணி தான் இங்கே காவல் தெய்வமாக இருக்கார். வந்தவரின் குறை அனைத்தையும் கேட்பதற்காகவே செவி சாய்த்தபடி இருப்பார். இடது செவி கீழே இறங்கி வலது செவி மேலே தூக்கி வந்தவரின் குறை அனைத்தையும் கேட்பதற்காகவே செவி சாய்த்தபடி எங்குமே இல்லாதபடி வடதிசை நோக்கி இருக்கார். தண்டாயுத பாணி எந்த கோவிலையுமே வடதிசையில் வைக்க மாட்டாங்க. இத்திருக்கோவிலில் வடதிசை நோக்கி இருக்கிறது ரொம்ப விசேஷம். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இங்கே தண்டாயுத பாணி தான் காவல் தெய்வமாக இருக்கார். நமக்கு எந்த குறைகள் இருந்தாலும் அந்த குறையை வந்து செவி சாய்த்தபடி இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான்கிட்ட சொன்னோம்னா இந்த காரியம் அனைத்தும் நிறைவேறுங்கிறது ஒரு ஐதீகம். திருக்கோவிலில் அம்பாள் வந்து துர்க்கை சுரூபிணியான அம்பாள். பிரகாரத்தில் தனியாக துர்க்கை கிடையாது. இங்கே அம்பாளே துர்க்கை சுரூபிணியாக சிம்ம வாகனத்தோடு இருக்காங்க. எல்லா ஆலயத்திலையும் போய் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்கன்னு சொல்லுவாங்க இந்த திருமணம் ஆகாதவங்களுக்குலாம். இங்கே அம்பாளும் துர்க்கையும் ஒரே ரூபத்தில் இருக்கிறனால அம்பாளை வந்து வழிபாடு செஞ்சது அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா திருமண தடையானது நீங்குங்கிறது ஒரு ஐதீகம். இத்திருக்கோவிலில் வந்து சந்தான கோபால கிருஷ்ணர் இருக்கார். சந்தான கோபால கிருஷ்ணர் வந்து புத்திர சந்தானத்தை அருளக்கூடியவர். இந்த சந்தான கோபாலகிருஷ்ணரும் இங்கே இருக்கார். அவரையும் வழிபாடு செஞ்சோன்னா புத்திர சந்தானங்கள், யாரு குழந்தை இல்லாதவங்களாம் வந்து சிவபெருமானையும் அம்பாளையும் இந்த சந்தான கோபாலகிருஷ்ணரையும் வழிபாடு செஞ்சோன்னா இந்த புத்திர சந்தானம் இல்லாதவரெல்லாம் புத்திர